துபாய் நிலத்துறையானது கடந்த மே மாதம் Prypco Mint மூலம் பிராந்தியத்தின் முதல் டோக்கனைஸ் செய்யப்பட்ட ரியல் எஸ்டேட் முதலீட்டு தளத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டம் Prypco, Virtual Assets Regulatory Authority, U A E மத்திய வங்கி, Dubai Future Foundation, Zand Digital Bank ஆகியவற்றுக்கு இடையேயான கூட்டு முயற்சி. இந்த தளம் சோதனை கட்டத்தில் வெறும் ரெண்டாயிரம் திர்ஹம்ஸ் ரியல் எஸ்டேட் முதலீட்டில் பரந்த பார்வையாளர்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி தொடங்கப்பட்ட முதல் மாதத்திற்குள் Prypco Mintil ஒன்பது மில்லியன் திர்ஹம்ஸ்க்கும் அதிகமான மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் பதிவு செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இது பத்தி ஒரு முதலீட்டாளர் என்ன சொல்றாருன்னா, இப்போது அனைவரும் துபாயில நில உரிமையாளர்களாக முடியும். அதோட பல சொத்துக்கள்ல ஒரு லட்சம் திர்ஹம்ஸ் வர முதலீடு செஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. மூணு வருஷமா ஐக்கிய அரபு அமீரகத்துல வசிக்கக்கூடிய இன்னொருத்தவர் சொல்லியிருக்காரு, இரண்டு டோக்கன் செய்யப்பட்ட யூனிட்களை ஆறாயிரம் திர்ஹம்ஸ் முதலீடு செய்து நீண்ட கால என்னுடைய கனவை நினைவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. துபாயில சொத்து வாங்கணும்னு அவருக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்திருக்கு. ஆனா அதிக முன்பண செலவுகள் மற்றும் அரசு சார்ந்த வேலைகள் அவரை தடுத்து நிறுத்தினதா சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே பிரிப்கோ சாத்தியமாக்கியிருக்கு. இத்தகைய டோக்கனைஸ் செய்யப்பட்ட ரியல் எஸ்டேட்டின் எளிமை மற்றும் அணுகல் பயனர்களை மீண்டும் முதலீடு செய்ய வைக்குது. அது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் சொல்லவும் தூண்டுது. துபாயின் அதிக ஆக்கிரமிப்பு விகிதங்கள் மற்றும் போட்டித்தன்மை வாய்ந்த சொத்து விலைகளுடன் நம்பகமான நீண்டகால வருமானத்தை நாடுபவர்களுக்கு டோக்கனைஸ் செய்யப்பட்ட ரியல் எஸ்டேட் ஒரு வலுவான வழின்னு எல்லாரும் சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.